Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பப்பாளியை வெறும் வயித்துல சாப்பிடாதீங்க. இல்ல இந்த மோசமான பிரச்சனைகளை சந்திப்பீங்க. உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் பலவிதமான ஆரோக்கியமான பழக்கங்களை மேற்கொண்டு வருவோம். அதில் ஒன்று தான் காலையில் பப்பாளியை உட்கொள்வது. பப்பாளி ஆண்டு முழுவதும் விலை குறைவில் கிடைக்கக்கூடிய அற்புதமான பழமாக இருப்பதால், நிறைய பேர் பப்பாளியை தங்களின் அன்றாட உணவில் சேர்த்து வருவார்கள். என்னதான் பப்பாளி ஆரோக்கியமான பழமாக இருந்தாலும், அந்த பப்பாளியை அளவாக சாப்பிட வேண்டும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால், அதுவும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால், அதன் விளைவாக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். பப்பாளியில் டயட்டரி நார்ச்சத்துக்கள் அதிகமாகவும், கலோரிகள் மற்றும் கொழுப்புக்கள் குறைவாகவும் இருப்பதால், எடையை குறைக்க நினைப்போருக்கு அற்புதமான பழம். ஆனால் பப்பாளி அனைவருக்குமே ஏற்ற பழமல்ல. சிலருக்கு பப்பாளியை ஒரு சில பக்கவிளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இப்போது சத்துக்களை அதிகம் கொண்ட பப்பாளியை வெறும் வயிற்றில் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை காண்போம். சுவாச அலர்ஜி. நீங்கள் தினமும் காலையில் நன்கு கனிந்த பப்பாளியை சாப்பிடுபவரானால், அதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் பப்பாளியில் உள்ள பாப்பைன் என்னும் நொதி ஒரு சக்தி வாய்ந்த அலர்ஜி பொருளாகும். எனவே ஏற்கனவே சுவாச பிரச்சனையைக் கொண்டவர்கள் பப்பாளியை வெறும் வயிற்றில் உட்கொண்டால், அது மூச்சுத் திணறல், சுவாசிப்பதில் சிரமம், மார்பு இறுக்கம் போன்ற பிரச்சனைகளை வரத் தூண்டும். சிறுநீரக கல். ஒரு சிறிய பப்பாளி பழத்தில் 96 மில்லிகிராம் வைட்டமின் சி உள்ளன. எனவே இந்த பப்பாளியை வெறும் வயிற்றில் அதிகமாக உட்கொள்ளும் போது, அது சிறுநீரகங்களில் கற்களை உருவாகும் அபாயத்தை அதிகரிக்கும். ஆகவே கவனமாக இருங்கள். வயிற்று உப்புசம். பொதுவாக அளவுக்கு அதிகமாக பப்பாளியை உட்கொள்வது செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டில் இடையூறை ஏற்படுத்தும். அதுவும் பப்பாளியை வெறும் வயிற்றில் உட்கொள்ளும் போது எவ்வளவு உட்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்தே உண்ண வேண்டும். இல்லாவிட்டால் அது செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை பாதித்து, வயிற்று உப்புசம், வயிற்று பிடிப்புகள் மற்றும் வயிற்று எரிச்சல் போன்றவற்றை ஏற்படுத்தும். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு நல்லதல்ல. பப்பாளி பழத்தில் உள்ள நொதிப் பொருட்கள் குழந்தைகளுக்கு நல்லதல்ல. அது பலவிதமான பிரச்சனைகளை வரவழைக்கும். ஆகவே தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் பப்பாளி சாப்பிடும் போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக மருத்துவரின் ஆலோசனைக்கு பின்னரே உட்கொள்ள வேண்டும். இரத்தத்தை மெலிதாக்கும் விளைவுகள். பப்பாளியில் உள்ள லேடெக்ஸ் இரத்தத்தை மெலிதாக்கும் விளைவுகளை அதிகரிக்க வல்லது. எனவே ஏற்கனவே இரத்தத்தை மெலிதாக்கும் மருந்துகளை உட்கொண்டு வருபவர்கள், பப்பாளியை வெறும் வயிற்றில் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது.
சரும அரிப்பு. பப்பாளி சாப்பிட்டால் சருமம் பொலிவாக இருக்கும். ஆனால் அந்த பப்பாளியை வெறும் வயிற்றில் ஒருவர் அதிகமாக உட்கொள்வதால், அது சருமத்தில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது. ஏனெனில் பப்பாளியில் உள்ள பாப்பைன் என்னும் நொதிப்பொருள் மற்றும் ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் அனைத்துவிதமான சருமத்தினருக்கும் பொருத்தமானது அல்ல. இந்த லேடெக்ஸ் சருமத்தில் அரிப்புக்களை ஏற்படுத்தலாம். இதயத் துடிப்பை மெதுவாக்கும். ஏற்கனவே மாரடைப்பு வந்த நோயாளிகள் பப்பாளியை சாப்பிடுவதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் இப்பழத்தில் உள்ள பாப்பைன் என்னும் பொருள் இதயத்துடிப்பை குறைக்கும் திறன் கொண்டது. இதன் விளைவாக மாரடைப்பு போன்ற தீவிரமான இதய நோயை வரத் தூண்டும். வயிற்றுப்போக்கை தீவிரமாக்கும். பப்பாளியில் நார்ச்சத்துக்கள் ஏராளமான அளவில் உள்ளன. எனவே இந்த பழத்தை அளவுக்கு அதிகமாக வெறும் வயிற்றில் உட்கொள்ளும் போது, அது வயிற்றுப்போக்கை தீவிரமாக்கும். வயிற்றுப்போக்கு தீவிரமானால், அது நீரிழப்பை ஏற்படுத்திவிடும். எனவே கவனமாக இருங்கள். மலச்சிக்கலை உண்டாக்கும். பொதுவாக பப்பாளி பழம் மலச்சிக்கலை போக்குவதில் பயனுள்ளது. ஆனால் அந்த பப்பாளியை ஒருவர் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் போது, அது மலச்சிக்கலில் இருந்து விடுவிப்பதற்கு பதிலாக மலச்சிக்கலை ஏற்படுத்தலாம். எனவே அதிகமாக பப்பாளியை வெறும் வயிற்றில் சாப்பிடாதீர்கள். நச்சுக்கள் அதிகமாகும். பப்பாளியில் ஆண்டல்மிண்டி ஆல்கலாய்டு கார்பைன் உள்ளது. அதுவும் இதன் இலைகள், விதைகள் மற்றும் சதைப்பகுதிகளில் அதிகமாக உள்ளன. இது வயிற்றிலிருந்து ஒட்டுண்ணிப் புழுக்களை திறம்பட வெளியேற்ற உதவி புரியும். ஆனால் அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளும் போது, அது எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கும். எனவே உஷாராக இருங்கள். பப்பாளியின் ஆரோக்கிய நன்மைகள். வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட்கள் நிறைந்த பப்பாளி, ஒட்டுமொத்த வளர்சிதை மாற்ற ஆரோக்கியத்தையும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்த உதவுகிறது. அதுமட்டுமின்றி, இந்த பழத்தை மிதமான அளவில் உட்கொள்வது எடை இழப்பு மற்றும் சிறந்த இன்சுலின் மேலாண்மைக்கு உதவும். ஏனெனில் இதில் அதிக நார்ச்சத்து, நல்ல மலமிளக்கி பண்புகள் மற்றும் குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ளது. இது உடலில் சிறந்த இன்சுலின் ஒழுங்குமுறைக்கு உதவுகிறது மற்றும் சர்க்கரை அளவைக் குறைக்க உதவுகிறது. ஆனால் அனைத்து ஆரோக்கிய நன்மைகள் இருந்தபோதிலும், இந்த பழம் அனைவருக்கும் நல்லதல்ல என்பதற்கான சில காரணங்கள் உள்ளன. அவை என்னென்ன என்று மேற்கொண்டு பார்க்கலாம். அலர்ஜிகள். சிலருக்கு பப்பாளியை உட்கொள்வது ஒவ்வாமையை தூண்டலாம் மற்றும் அரிப்பு, வீக்கம், படை நோய் அல்லது கடுமையான சந்தர்ப்பங்களில் அனாபிலாக்சிஸ் போன்ற பல்வேறு ஒவ்வாமைக்கு வழிவகுக்கலாம். மேலும் இந்த அறிகுறிகள் ஏதேனும் வெளிப்பட்டால் அதை தவிர்க்க வேண்டும். பப்பாளியை உட்கொள்வது சிலருக்கு லேடெக்ஸ் ஒவ்வாமைக்கு வழிவகுக்கும். இரைப்பை குடல் உணர்திறன். அதிக அளவு பப்பாளியை உட்கொள்வதால் இந்த சிக்கல் ஏற்படலாம். இரைப்பை குடல் அசௌகரியம் அல்லது எரிச்சல், வீக்கம் அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். குறிப்பாக பப்பாளி முழுமையாக பழுக்கவில்லை என்றால் இந்த சிக்கல் ஏற்படும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.